இந்த வீடியோ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயுத பூஜை, தீபாவளி, கிறிஸ்மஸ் இந்த மூணு ஃபெஸ்டிவலையும் நம்ம தமிழ்ல என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகி கிளாஷ் ஆக போகுது, அதுல என்னென்ன ஹீரோக்கள் கிளாஷ் ஜோன்ல வராங்கன்றது போய் பார்த்துருவோம். இல்ல முதல்ல அக்டோபர் ரெண்டு ஆயுத பூஜை. ஆனா அக்டோபர் ஒன்னு இட்லி கடை நம்ம தனுஷ் நடிச்சு அருண் விஜய் நடிச்சு அவர் டைரக்ட் பண்ண படம். ரொம்ப நாளா இன்னைக்கு வருது நாளைக்கு வருதுன்னு இருந்தாங்க. இந்த படம் உங்களுக்கு கரெக்டா அக்டோபர் ஒன்று ரிலீஸ் ஆயிடும் சொல்றாங்க. ஆயுத பூஜை ரிலீஸா வருது. இந்த படத்துக்குலாம் ஒரு பெரிய பிளஸ்னான்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு உங்களுக்கு ஆயுத பூஜை, அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பூஜை எல்லாம் இருக்கும். அது புதன்கிழமை. ஆக்சுவலி அந்த ஒரு வீக் டேவை ஃபுல்லா கவர் பண்ற அளவுக்கு இந்த படத்துக்கு கெப்பாசிட்டி இருக்கும். அடுத்ததா இந்த ஃபெஸ்டிவல்ல காந்தாரா அப்படின்ற படம் அக்டோபர் ரெண்டு அந்த தசராக்கே வருது. ஆக்சுவலி காந்தாரா ஒன்னோட வெற்றி தெரியும், காந்தாரா டூவும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி படமும் வேற லெவல்ல இருக்கு. ஸோ இங்க தனுஷும் ரிஷப் செட்டியும் மோத போறாங்க. இல்ல யார் கிளியர் வின்னர்னு பார்த்தலாம். இன்னொன்னு இந்த ஆயுத பூஜையில நல்ல ரிலீஸ் டேட் இருக்கிறனால வேற ஏதோ படங்கள்லாம் வந்து இங்க ஆட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா லீக் அப்படின்ற படத்தை சொல்லணும். ஏன்னா செப்டம்பர் பதினெட்டு இந்த படத்துக்கு டேட் குறிச்சாங்க. அதுக்கப்புறம் தீபாவளினாங்க, அதுக்கப்புறம் இல்ல பொங்கல், ஐயோ வேணாம் அங்க விஜய் இருப்பாரு, நம்ம லவ்வர்ஸ் டேக்கே போய் இல்லாம ஏன்னா டிராகன் இட்டு கொடுத்தது அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்றாங்க. பட் அதை தாண்டி இன்னொரு விஷயமா நம்ம தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் பெரிய பஞ்சாயத்து இருக்கு தெரியும் உங்களுக்கு. இங்க விக்னேஷ் சிவன் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்றாங்க, நயன்தாரா தான். அதனால இட்லி கடை கூட இந்த படத்தை தனுஷுக்கு போட்டியா அவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய பஞ்சாயத்து இருக்கனால விட்டு பார்க்கலாம்டா யார் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியும் சொல்றாங்க. அதனால ஆயுத பூஜை அந்த பெரிய கேப் இருக்கனால இந்த லீக் வரும்ன்ற மாதிரியும் பேசலாம். இன்னொன்னு வந்து தீபாவளிக்கு ஒரு மூணு வாரம் தான் கேப் இருக்கு. ஆக்சுவலி நம்ம பிரதீப் ரங்கநாதனோட ரெண்டு படங்கள் வந்து மூணு வாரம் கேப்ல இல்லாம அதை தாண்டி இந்த படமே தீபாவளி போய் அவரோட ரெண்டு படங்களும் ஒரே நாள்ல வரும். இந்த மாதிரிலாம் இந்த லீக் அப்படின்ற படத்துக்கு ரிலீஸ் டேட்ன்றது பஞ்சாயத்தோ பஞ்சாயத்தா போயிட்டு இருக்கு. அதுக்கு நடுவில் நம்ம கூட ரொம்ப பெருசா பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க தனுஷ் கூட மோதியே விட்டுருன்ற மாதிரி இருக்கிறனால இந்த ஆயுத பூஜைக்கு இந்த லீக் வருதான்னு பார்ப்போம். அப்புறம் இந்த லீக் மட்டும் உங்களுக்கு ஆயுத பூஜை தனுஷ் கூட இட்லி கடையோட ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா செமையா இருக்கும். ஆக்சுவலி இட்லி கடையே ரிலீஸ் ஆகுமான்றது பெரிய விஷயம். ஏன்னா இவங்களே டேட் ரொம்ப மாத்தி தான் இருக்காங்க. இந்த ரெண்டு படங்களுக்கும் ரிலீஸ் டேட் பஞ்சாயத்தாவே இருந்து ரெண்டு படமும் ஒரே டேட்ல ரிலீஸ் ஆகி தனுஷா விக்னேஷ் சிவனா அப்படின்றதெல்லாம் உருவாச்சுன்னா நல்லா தான் இருக்கும் பாக்குறதுக்கு. இன்னொரு விஷயமா இங்க தனுஷ் மாதிரியே நம்ம பிரதீப் ரங்கநாதன் இருக்காருன்ற மாதிரிலாம் இருக்கு. ஸோ தனுஷ் கூட மோத விட்டு பார்க்கலான்ற அந்த பஞ்சாயத்து ஆக்சுவலி அவங்க டிராகன் அந்த நிலவுக்கு மேல நடி கோபத்திலேயே மோதி அங்க ஜெயிச்ச கதெல்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த ரிலீஸ்ல வந்து ஒரு வைப் இருக்கதாங்க செய்து அது என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்துருவோம். அடுத்ததா ஃபெஸ்டிவல் ரிலீஸ்ல நம்ம தீபாவளி இதே அக்டோபர் மாசம் இருபதாம் தேதி வருது. ஆக்சுவலி தீபாவளி ரிலீஸ்னாலே எப்பவுமே வெயிட் தான். ஆனா மூணு நாள் முன்னாடியே தான் படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க. இல்ல முதல்ல பாத்தீங்கன்னா பைசன் அப்படின்ற படம் நம்ம மாரி செல்வராஜ் டைரக்ட் பண்ணது. நம்ம விக்ரம் பையன் துருவ் விக்ரம் இந்த படத்துல ஹீரோவா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி இந்த படம்ன்றது பாத்தீங்கன்னா நம்ம மாரி செல்வராஜுக்கு லைன் அப்பா ஒரு வெற்றி இருந்திருக்கு. அதனால அவர் தீபாவளிக்கு தான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு முதல்ல புக் பண்ணதும் அவங்க தான், கடைசி வரைக்கும் இப்ப நிக்கிறதும் அவங்க தான் சொல்லணும். அடுத்ததா டியூடு நம்ம பிரதீப் ரங்கநாதன் படம். இவங்க தீபாவளிக்கு வரேன்னு சொன்னாங்க. ஆனா வருவோமா வரமாட்டோமா பொங்கலுக்கு போயிடலாமா அது இதுன்னு யோசிச்சு இல்ல நாங்களும் தீபாவளிக்கு கன்ஃபார்ம்டா வரணும்னு இருக்காங்க. அதனால கிளியரா இங்க வந்து துருவ் விக்ரமா பிரதீப் ரங்கநாதனா. ஆக்சுவலி பிரதீப் ரங்கநாதன் ஒரு யங்னஸ் ஹீரோவா வளர்ந்து வராரு. அதே சமயம் துருவ் விக்ரம் இங்க ஒரு ஃபிளாப் ஹீரோவா இருந்திருக்காரு. ஸோ இங்க ஒரு ஹிட் ஹீரோவும் ஃபிளாப் ஹீரோவும் கிளாஷ்ன்றது ரொம்ப அற்புதமா வருது. இன்னொன்னு நம்ம மாறி எப்பயுமே இட்டு கொடுத்திருக்காரு. ஸோ இங்க பிரதீப் கிட்ட மோதி அதில் அவர் இது வரைக்கும் ஃபெஸ்டிவல் ரிலீஸ்ல வந்ததில்ல, இல்ல என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதுன்றதை பார்ப்போம். அத்தோட இந்த தீபாவளிக்கு கருப்பு அப்படின்ற படம் நம்ம சூர்யா ஹீரோவா நடிச்சு ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல வந்து இந்த படத்துக்கு இப்பதான் வந்து ஒரு பெரிய ஹைப் கொடுத்துருந்தாங்க. இந்த படமும் அன்னைக்கு இன்னைக்குன்னு சொல்லுவாங்க, இல்ல தீபாவளிக்கு வந்துடலாம் ஏன்னா ஃபெஸ்டிவல் சூப்பரா இருக்கும். இன்னொன்னு சூர்யாக்கு நிறைய ஃபெஸ்டிவல் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆக்சுவலி கங்குவா கூட தீபாவளிக்கு வந்திருக்க வேண்டியது வந்திருந்தா பெட்டரா போயிருக்குமோ. இன்னொன்னு ஒரு தீபாவளிக்கு நம்ம ஆர்ஜே பாலாஜியும் சூர்யாவும் ஓடிடில மோதி இருக்காங்க. சூரரை போற்று மூக்குத்தி அம்மன் சொல்லி. ஸோ அது ரெண்டுமே ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால தீபாவளி நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்ற மாதிரி பிளான் இருக்குன்னு சொல்றாங்க. தீபாவளி ரிலீஸ் கருப்பு இருக்கு கண்டிப்பா. அடுத்ததா சர்தார் டூ அப்படின்ற படம் நம்ம கார்த்திக் ஹீரோவா நடிச்சு எஸ் ஜே சூர்யா முக்கியமான ரோல் பண்றாரு. இந்த சர்தார் டூக்கும் நல்ல எதிர்பார்ப்பு. ஏன்னா நான் முதல் பாகம் தீபாவளிக்கு வந்து உங்களுக்கு சிவகார்த்திகேயன்லாம் தூக்கி சாப்பிட்டு எங்கேயோ போய் கலெக்ஷன் எடுத்தது. அதனால அந்த ரூமர்ல இதை பேசுறாங்க. சர்தார் டூ வரதுக்கான வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா பெருசா எந்த அனௌன்ஸ்மெண்ட்டே இல்லை. ஆனா அதோட முதல் பார்ட்டி தீபாவளிக்கு, அதனால ரெண்டாவது பட்டம் தீபாவளின்ற மாதிரி பேசுறவங்க. இப்ப சூர்யா வேஸ் கார்த்தி அந்த போட்டி வருமான்ற மாதிரியும் எதிர்பார்ப்பு வருது, கருப்பு வேஸ் சர்தார் டூன்ட்டு. ஆனா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மோதத்துக்கான வாய்ப்பு இது வரைக்கும் பெருசா வந்ததே கிடையாது. அதனால இதை ஏற்படுத்தி பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லைன்ட்டு வருவாங்களா இல்லை என்ன நடக்குதுன்னு தீபாவளிக்கு நெருக்கத்தில் பார்த்துருவோம். அடுத்ததான் நம்ம லெஜண்ட் சரவணாவோட நெக்ஸ்ட் ஃபிலிம் துரை செந்தில்குமார் டேரக்டர். ஸோ அந்த படத்தை பத்தி பெரிய அனௌன்ஸ்மெண்ட் இல்லை. ஒரு பேட்டியில் நம்ம அண்ணாச்சி கேட்டதுக்கு தீபாவளி நானும் வரேன் எல்லாரும் வரட்டன்ட்டாரு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச தீபாவளியில் இன்னும் நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் இருக்கு. எனிவே நம்ம அண்ணாச்சி அவ்வளோ பெரிய மனுஷன் சொல்லியிருக்காரு. ஸோ அதை இங்கே நானும் சொல்லிட்டு போயிடுறேன். அடுத்த ஃபெஸ்டிவல் ரிலீஸாக கிறிஸ்மஸ் போயிடுவோம். ஆனால் கிறிஸ்மஸுக்கு ரொம்ப முன்னாடி வந்து டிசம்பர் அஞ்சு, இது ஃபெஸ்டிவலே இல்லை. ஆனால் இது போன வருஷம் ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்தது. ஏன்னா புஷ்பா டூ படம் ரிலீஸ் ஆன ஒரு டேட் இது. அதே டேட்டில் நம்ம பிரபாஸ் இந்த வருஷம் வராரு ராஜா சாப் அப்படின்ற படம் மூலமா. ஆக்சுவலி இந்த படம் பார்க்கும்பொழுது நம்ம பிரபாஸ் பெரிய படங்கள் தானே நடிப்பாரு, இதுவும் பெருசாக தான் இருக்கு அப்படி இப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது எனக்கு காஸ்மோரா எஃபெக்ட் தெரிய ஆரம்பிச்சது. கடைசியில் பிக்கஸ்ட் ஹாரர் ஃபேண்டசின்னு போடும்பொழுது காஸ்மோரா மாதிரியே ஏதோ ஒரு படமாக தான் இது தெரியுது எனக்கு. நம்ம பிரபாஸ்னாலே பிரம்மாண்டம் ஆயிப்போச்சு. எனிவே பிரம்மாண்டமா ஒரு பேய் படம் வரப்போது என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம். இது போன வருஷம் புஷ்பா கொடுத்த அந்த வெற்றியை அதே டேட்ல ரிலீஸ் ஆகி கொடுக்குதான்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்தலாம். நம்ம அடுத்ததாக கிறிஸ்மஸை முன்னிட்டு எப்பயுமே ஒரு ஹாலிவுட் படம் வரும், ஸ்பைடர்மேன் அது இதுன்ட்டு. அதில் அவதாரமும் ஒரு கிறிஸ்மஸ் டைம்ல தான் ஒரு வாட்டி வந்து நினைக்கிறேன். இந்த வாட்டியும் அவதார் ரிலீஸ் ஆகுது. இந்த கிறிஸ்மஸ்ன்றது உங்களுக்கு வேர்ல்டு வைடா பார்த்தீங்கன்னா வேற லெவல் எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு நல்ல லீவ் டேட்லாம் வந்து டார்கெட் பண்ணி இந்த படம் வரதுனால அவதார் டூ எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம். அடுத்ததான் இந்த கிறிஸ்மஸுக்கு நம்ம சிம்பு ஃபார்ட்டி நைன் படம் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றின பெரிய அனௌன்ஸ்மெண்ட் இல்லை. கிறிஸ்மஸும் லாங் டே இருக்கு இன்னும். அதுக்கு நடுவில் இன்னும் வேற ஏதாச்சும் படங்கள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒன்று உங்களுக்கு அவதார் டூ கிறிஸ்மஸ் டேட் அந்த டிசம்பர் பத்தொன்பதை விட்டு மாறாது. அதை தாண்டி நம்ம தமிழில் பெருசாக எந்த படமும் இப்போ டேட் ரொம்ப இருக்கிறனால சொல்லலை. ஆனால் கண்டிப்பாக தமிழ்லையும் நிறைய படங்கள் அந்த கிறிஸ்மஸ் டேவை டார்கெட் பண்ணி ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த வருஷம் என்னென்ன படங்கள் வருதுன்றதை ஃபியூச்சர் அப்டேட்டில் பார்ப்போம்.